தாம்பரம் மாநகராட்சி பம்மல் 1வது மண்டலத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம், ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்பு. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியில் பம்மல் 1வது மண்டலத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பட்டா, வீட்டு வரி, விதவை பென்ஷன், காவல்துறையில் நிலுவையில் வழக்குகள் குறித்தும், பிறப்பு, இறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு வகையான மனுக்கள் பெறப்பட்டன. இதற்கு உடனடி தீர்வு காணும் மனுக்களான பட்டா, பட்டா பெயர் மாற்றம், பிறப்பு, இறப்பு சான்றிதழ், மின்சார இணைப்பு குறித்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அதற்குரிய ஆவணங்களை வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் இ.கருணாநிதி. இதில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ், பம்மல் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார், உதவி ஆணையாளர் மாரிசெல்வி, பொறியாளர் கோவிந்தராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் கல்யாணி டெல்லி, மதினாபேகம், ரம்யா சத்யபிரபு, சத்யா மதியழகன், கலைவாணி பிரபு மற்றும் அரசு அலுவலர், பணியாளர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.